தங்கம் வாங்கணும், சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அதை சின்ன சின்னதாகவும் நம்ம வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமாக நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சேவிங்க்கான சேலஞ்சையும் நிறைய வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாமா? இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் எப்படி நம்மளால் பத்து ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி தங்கத்தோட விலை ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதுக்கான போஸ்ட்டை வந்து நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நம்மளுக்கே இருக்குது, ஜிஆர்டியோட ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தங்கமயிலோட ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டெய்லியுமேவும் நம்மளுக்கான கோல்டு ரேட்டை அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இன்றைக்கி ரேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எதுக்காக இந்த ரேட் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, கோல்டு சீட் போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரேட்டை வந்து கம்பேர் பண்ணுங்கள். அந்த மாதத்தில் எப்போ ஏறுது இறங்குது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தங்கத்துக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் அன்றைக்கி பே பண்ணீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட் மில்லிகிராம் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சாலும் அது மொத்தமாக நீங்கள் பதினோரு மாதம் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெரிய குறிப்பிட்ட அளவு வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும் இல்லையா? எதுக்காக நம்மளோட ஒவ்வொரு பணத்தையும் வீணாக்கணும் அப்படின்றத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவேவும் நான் அந்த சேலஞ்சிலையும் உங்களுக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தங்கத்தோட விலை ஏழாயிரம் ரூபாயா இருக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவ்வளோக்கான போகிறது கொஞ்சம் சான்சஸ் வந்து கிடையாது. இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளோட கால்குலேஷன் வந்து எப்போவுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளோட சேமிப்பு வந்து நம்ம கரெக்டாக பண்ணி முடிப்போம். கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளோட சேமிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு நம்மளால் நம்மக்கிட்ட வந்து பத்தலை அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கடன் வாங்கி எந்த ஒரு சேவிங்ஸையும் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட உள்ள பணத்தில் நம்ம ஆசைப்பட்ட ஒன்றை வாங்கணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து ஒரு கான்செப்டாகவே எடுத்துக்கோங்க. அதனால தான் நம்மளோட டார்கெட்டை வந்து எப்போவுமே கொஞ்சம் பெருசாக வைப்போம். அதே மாதிரி தான் ஏழாயிரம் ரூபாயா அன்னைக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கிறேன். அப்போது இன்னையிலேருந்து இன்னும் ஆடிப்பெருக்குக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு ஒரு கொஷின் வரும் இல்லையா? இருபத்தி ஆறு நாள் வந்து இருக்குது. இந்த இருபத்தி ஆறு நாளில் என்னால் ஏழாயிரம் ரூபாய் சேர்க்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். எல்லாராலையும் ஏழாயிரம் ரூபாய் சேர்க்கறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன் அப்படின்னா நம்மளோட வருமானத்தை பொறுத்து தான் நம்மளோட சேவிங்ஸ் வந்து இங்கே டிசைட் ஆகுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்பவும் போல் நம்ம சின்னதாக நூறு மில்லியில் தங்கம் சேர்க்க போகிறோம். நூறு நூறு மில்லியாக சேர்த்தா கூட ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ சேர்த்துருப்போம். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம சேனலில் பார்க்குற நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமேவும் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நூறு நூறு மில்லியாக சேர்த்து எவ்வளோ கிராம் இப்போ வரைக்கும் சேர்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நீங்கள் சேர்த்த ஒவ்வொரு கிராமுமேவும் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி அவங்களுக்கு சேமிக்கணும் அப்படின்ற அந்த உணர்வை வந்து ஏற்படுத்தும். இந்த கால்குலேஷனுமேவும் என்கிட்ட நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க, எப்படி தங்கத்துக்கான நம்ம அந்த விலையை டிசைட் பண்ணுறது, அதுக்கான கால்குலேஷனை ஷேர் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி. இப்போது நான் நூறு மில்லிக்கான கால்குலேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் நூறு மில்லியாக வாங்கினாலும் சரி, ஒரு கிராம் வாங்கினாலும் சரி, பத்து கிராம் வாங்கினாலும் சரி, எத்தனை கிராம் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி தான் உங்களோட கால்குலேஷனை வந்து பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பணம் சேர்க்க ஆரம்பிக்கணும். தங்கத்தோட விலை எவ்வளோ, நூறு மில்லிக்கான விலை வந்து எழுநூறுபா இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்கேன். இதுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் வந்து கொடுக்கணும் இல்லையா? அப்படி செய்கூலி சேதாரம் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ மேக்ஸிமம் வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து போடுறாங்க. இதை விட அதிகமாக போடுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட கால்குலேஷனை வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு பர்சன்ட் போட்டோம் அப்படின்னா பதினாலு ரூபா தான் வருது. ஆனால் அவங்க வந்து பதினாலு ரூபா வாங்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட மினிமம் வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஐம்பது ரூபாயுமேவும் அந்த கோல்டு காயினை வைக்கிற பாக்ஸு, அதுக்கப்புறமா பில் போடுறாங்க இல்லையா, அந்த பில்லு, அதுக்கப்புறம் ஒரு பேக் ஒன்று கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம ஐம்பது ரூபா கொடுக்குற மாதிரி. அவங்களுக்கு லாஸோ லாஸ் இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். நம்ம நமக்கான தங்கத்தை வாங்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு ஐம்பது ரூபாயே அதுக்கான செய்கூலி சேதாரமாக வச்சுக்கலாம். அப்புறமா மூணு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி, இது எல்லா நகைக்குமே நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அப்போது தங்கத்தோட விலை அது கூட செய்கூலி சேதாரத்தை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஜிஎஸ்டி வந்து கால்குலேஷன் பண்ணணும். எழுநூற்றம்பது ரூபா இன்ட்டு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டோன்னா இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து ஜிஎஸ்டிக்கான வேல்யூ வருது. இப்போது டோட்டலாக கோல்டு ரேட்டுக்கான அமௌண்ட்டை கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா புள்ளி ஐம்பது பைசா. அந்த ஐம்பது பைசாவை அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு நமக்கு எழுநூற்றி அம் எழுபத்தி ரெண்டு ரூபா தான் போடுவாங்க. இருக்கிற இருபத்தி ஆறு நாளில் நம்மளால் எழு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா சேர்க்க முடியாதா? கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையும் சேர்க்க முடியும். இன்றைக்கே உங்களோட சேமிப்பை வந்து தொடங்குங்க. இப்போ நீங்கள் கேட்பீங்க, உங்களோட உங்களோட ஆடிப்பெருக்க சேலஞ்ச் வந்து என்னாச்சு, அதை பற்றின அப்டேட் வந்து நீங்கள் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி. அதுக்கான சேலஞ்சை நான் ரெகுலராக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய வீடியோஸ் வந்து ரீசெண்ட் டேஸில் போட முடியலை இல்லையா, வீடியோஸ் மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலையே ஒழிய என்னோடய சேமிப்பை நான் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்னோடய உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நானும் எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கிறேன். சீக்கிரமாக அதை ஓப்பன் பண்ணி என்னோடய டார்கெட்டான நாலு கிராமை நான் வாங்குறேன்னா இல்லையா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச அளவு தான் நான் வந்து உண்டியலில் போடுறேன். மந்த்து ஃபஸ்ட்டு நான் சேர்க்கணும் அப்படின்னு சொன்ன அமௌண்ட்டை வந்து நான் அக்கௌண்ட்லேயே தான் அப்படியே வச்சுருக்கிறேன். ரெண்டு அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு அக்கௌண்ட் வந்து என்னோடய சேமிப்புக்காகவும் இன்னொரு அக்கௌண்ட் வந்து செலவுக்காகவும் அப்படின்னு சொல்லி சேமிக்கணும் அப்படின்னு வச்சுருக்கிற அந்த அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு மாதத்தோட ஃபஸ்ட்லையும் நான் என்ன அமௌண்ட்டு சேமிப்பாக எடுத்து வைக்கணும்னு நினச்சேனோ அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே ஒதுக்கிக்கிட்டே தான் வந்துட்டுருக்கிறேன்.
நீங்களும் உங்களோட சேமிப்பை தொடர்ந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோடைய கமெண்ட்டை பார்க்குறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இந்த சேலஞ்சுக்குள்ளே நம்ம வரலாம். தேவையான தொகை எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வேணும். இருக்கிற நாள் வந்து இருபத்தி ஆறு நாள். இந்த இருபத்தாறு நாளில் எப்படி நம்ம எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா சேர்க்க போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கான சேலஞ்சு. இதை வந்து நான் பத்து பத்து ரூபாயாக ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு மாதத்தோட முடிவில் இருபத்தி ஆறு நாள் தான் இருக்குது. ஏன்னா பாதி நாள் வந்து இப்போயே போயிடுச்சு. இந்த இருபத்தி ஆறு நாளில் வந்து இரநூத்தி அறுபது ரூபா வந்து சேர்த்துருப்போம். இதில் மூணு சண்டே வருது. சண்டே அன்னைக்கு எப்போவுமேவும் நம்ம செலவுகளை வந்து அதிகமாக பண்ணுவோம். செலவோடு செலவாக சேமிப்பு பண்ணும்போது நம்மளோட சேலஞ்சை வந்து ஈஸியாக நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போது மூணு சண்டேக்கு முந்நூறுரூபா வந்து எடுத்து வச்சுருப்போம். அடுத்ததான் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அது மூலமாக இரநூத்தம்பது ரூபா வந்து நம்ம சேர்த்துருப்போம். இந்த சேமிப்பு மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதையும் தாண்டி எவ்வளவோ சேமிப்பு வந்து நம்மளுக்கு பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் பிகினராக இருக்கிற உங்கள் எல்லாராலையும் இந்த சேமிப்பை கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் இந்த நான் மூணு சேமிப்பை மட்டும் கொடுத்துருக்குறேன். இந்த மூணு சேமிப்பு பண்ணாலே உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கும்? எண்ணூற்றி பத்து ரூபா இருக்கும். அப்போது நீங்கள் ஆசைப்பட்ட அந்த சின்ன தங்கத்தை உங்களால் வாங்க முடியும் தானே. எதுவுமே இல்லாததுக்கு ஒரு சின்ன மில்லிகிராம் ஒரு குண்டுமணி தங்கமாச்சு வாங்க வாங்க முடியலையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். சின்ன மாற்றம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இருந்து உங்களோட சேமிப்பு வந்து தொடங்குங்க. அடுத்ததான் இருபது ரூபா சேமிப்பு. இந்த இருபது ரூபாயை ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா வந்து அந்த மாதத்தோட லாஸ்ட்டில் இருபத்தி ஆறு நாளோட முடிவில் எடுத்து வச்சுருப்பீங்க. சண்டே மூணு சண்டே இருக்கு இல்லையா, அந்த மூணு சண்டேக்கும் சேர்த்து முந்நூறுரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா எண்ணூற்றி பத்து ரூபா எடுத்து வச்சுருப்பீங்க. அப்போது இருபது ரூபா எடுத்து வச்சாலும் உங்களால் சேமிக்க முடியும் தானே. இப்போது இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாலாம் எப்படி ஒரு நாளைக்கு என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்ற அந்த கொஷின் மார்க்கும் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வரும். எப்படி அப்படின்றத தாண்டி எடுத்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக அவங்களோட சேமிப்பு அப்படின்றது இருக்கணும். செலவோட செலவாக சேமிப்பு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். நான் வந்து தங்கத்துக்காகன்னு சொல்கிறேன். தங்கத்தையும் தாண்டி நீங்கள் ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களோட சேமிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். ரீசெண்டாக கூட ஒருத்தங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட சேனலில் உள்ள வீடியோஸை பார்த்து என்னோட பையனோட ஹா காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக நான் பணம் சேர்த்துருக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் உங்களோட சேனலில் உள்ள வீடியோஸும் நீங்களும் தான் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாதுல்ல, நீங்கள் எல்லாருமேவும் சேர்ந்து தான் இதுக்கான காரணம். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? நான் மட்டும் சேமித்தேன் அதை மட்டும் அவங்களுக்கு காட்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து சேமிக்கும் போது இன்னுமுமே நிறையா பேருக்கு அந்த சேமிக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து வர ஆரம்பிக்கு. இப்போ நம்ம சேமிக்கலாட்டி எப்போ சேமிக்க போகிறோம் இப்படின்ற ஒரே ஒரு கொஷினோட ஒவ்வொரு நாளும் உங்களோட சேமிப்பு வந்து தொடர்ந்துகிட்டே இருங்க. அடுத்து இன்னொன்று, டெய்லி முப்பது ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா இருபத்தாறு நாளில் எழுநூற்றி எண்பது ரூபா சேமிச்சிருப்பீங்க. ஈஸியாக உங்களால் இந்த சேமிப்பு வந்து பண்ணியிருக்க முடியும். இப்படி பண்ணுறவங்களா இருந்தீங்க, ஒரு நாளைக்கு முப்பது ரூபா எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னமும் சண்டே அன்னைக்கு நூறுரூபா எடுத்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் மூலமாக கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வைங்க. நூறு மில்லி வாங்குற இடத்துல உங்களால் இரநூறு மில்லி வாங்க முடியும்ல. இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக உங்களோட சேமிப்பை அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. ஆசைப்பட்ட ஒன்றை ஆசைப்பட்ட நேரத்தில் அடையணும். அதுக்காக தான் நம்மளோட சேமிப்பு வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்றைக்கி உங்களோட சேமிப்பை வந்து தொடங்குங்க. டெய்லி நம்மளோட ரொட்டீனில் சேமிப்பும் ஒரு பழக்கமாக மாறணும். இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைங்களுக்கும் இந்த மாற்றத்தை வந்து கொடுக்கும். நம்ம எப்போ சேமிக்க ஆரம்பித்தோம், நீங்கள் எப்போ சேமிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதே மாதிரி உங்களோட குழந்தைங்க இப்போ இருந்து அவங்க சேமிக்க ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் அவங்க புரிஞ்சு செயல்பட ஆரம்பித்தாங்க அப்படின்னா தான் எதிர்காலத்தில் அவங்களுக்கான ஒரு குட் ஃப்யூச்சர் வந்து இருக்கும். நம்ம கட்ட நம்ம நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு நம்மள எத்தனை பேர் நினைப்போம். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கும் ஃபினான்ஷியலாக நம்ம எந்தெந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நம்மளோட குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே அவங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த சேலஞ்சும் சரி, நான் சொல்லிக் கொடுத்த கால்குலேஷனும் சரி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குருசாமி பொண்ணுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.